20 வயசில் வந்து தன்னோட பயணத்தை ஆரம்பித்த Ibn Battuta அப்படின்றவர் வந்து 50 வயசுக்கு அப்புறம் தான் வந்து அவரோட ஊரான மொரோக்கோக்கு போயிருக்காரு. மொரோக்கோலேருந்து ஆரம்பித்த அவரோட பயணம் ஒரு ஹஜ் பயணத்துக்காக வந்து மெக்காக்கு வந்திருக்காரு. அங்கேருந்து வந்து வணிகர்கள் மூலியமாகவும் கடலோடிகள் மூலியமாகவும் வந்து 30 வருஷம் வந்து பயணத்திலே இருந்திருக்காரு. அப்போ பயணம் பண்ணி ஏகப்பட்ட நாடுகளுக்கு போய் ஏகப்பட்ட நாடுகளோட குறிப்புகள்லாம் வந்து எழுதியிருக்காரு. அது வந்து ஒரு 3 புத்தகமாக வந்து வெளிவந்திருக்கு. Ibn Battuta volume the travels of Ibn Battuta volume 1, 2, 3ன்னு. So அந்த புத்தகத்தில் வந்து இந்தியாவை பற்றியுமே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து வெத்தலை பாக்குக்கு வந்து இந்த மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வரவேற்பு கொடுக்குறாங்க. வெத்தலை பாக்கு வச்சு உபசரிக்கிறது வந்து ரொம்ப பெருசாக வந்து தங்க வெள்ளி கொடுத்து உபசரிக்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து இந்தியாவை பற்றியும் இங்கே உள்ள பழக்க வழக்கங்கள் இங்கே உள்ள பிரச்சனைகளை பற்றியுமே வந்து நிறைய இதை வந்து எழுதியிருக்காராம். ஸோ அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த Ibn Battuta the travels of Ibn பதுதான்னு சொல்லி புத்தகத்தை படிங்கன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் வந்து சஜஷன் பண்ணுறாங்க. இந்த புத்தகம் வந்து Kodugal Illatha Varaipadam s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. நன்றி.